இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஒரு ஆற்று பாலத்துக்கு வந்திருக்கோங்க. ஸோ இங்கே வந்து மீன் வந்து மாட்டுதா இல்லையான்னு தெரில. ஏன்னா இது இங்கே பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து புழு தான் எடுத்திருக்கோம். புழுவுமே 2-3 கிட்ட தான் எடுத்திருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 ரூபாய்க்கு செஞ்ச தூண்டிலுங்க. இதில் நரம்பு கூட நாங்கள் இங்கே தான் ஒரு இடத்துல வந்து கிடந்துச்சு, எடுத்துகிட்டு முள்ளை வந்து மாட்டி வந்து ஒரு தூண்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதுதான் தூண்டில். அடுத்து ஃப்ரெண்டு வந்து ஒரு 1000 ரூபா தூண்டில் வச்சுருக்கான். ஸோ இந்த இதுக்கு தான் போட்டி வைக்க போகிறோம். இந்த 1000 ரூபா தூண்டில் விசஸ் இந்த 2 ரூபா தூண்டில். இதில் வந்து எதில் வந்து அதிகமாக வந்து மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி பார்த்துடலாமா? நாங்கள் புழு எடுக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிருச்சு. சரி அப்படியே வந்து நாங்கள் போகிறோம் அந்த இடத்துக்கு. தண்ணியுமே கம்மியாயிருச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வந்திருப்போம் ஒரு இதுக்காக. அங்கே இங்கே கூட சிலை இருந்துச்சு, எடுத்திருந்தோம்ல. ஸோ அங்கே தான். இப்போ வந்து தண்ணினா ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு பாருங்கள். பா இங்கே மீன் மாட்டுமான்னு தெரியலை. இங்கே ஒரு கிடங்கு மாதிரி இருக்குது. அது போக இங்கேயுமே ஒரு கிடங்கு மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஆல்ரெடி வலை விரிச்சிருக்காங்க. இது என்ன வலை? இது என்ன வலையை போட்டுட்டு போயிட்டாங்களா, விரித்து வச்சுருக்காங்களா? போட்டுட்டு போயிருக்காங்கங்க. அந்த பிடிப்பு வலை மாதிரி இருக்குது. பிடிப்பு வலை தான் அது. இதில் வந்து போட்டுட்டு வந்திருக்காங்க. ஐயோ தண்ணியில் மீன் மாட்டுமானே தெரிலங்க, ஏன்னா தர தெரியுது. அடுத்த மீன் மாட்டுமா?
மாட்டுதான்னு பார்க்கலாம்.
சரி ஓகே, அன்னைக்கு ரெண்டுக்கும் போட்டி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புழுவை கொடுத்துட்டு போடலாம். எதில் வந்து அதிகமாக மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த 1000 ரூபா தூண்டில். இது வந்து நல்லா 7 அடி ஹைட்டு வந்து இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து நம்ம இப்போ செஞ்ச தூண்டில். இது நார்மல் தூண்டில் தான். சரி ஓகே, இல்லை அந்த மிதப்பு கட்டையை வந்து ஒன்று சுற்றி வச்சுருக்கேன்ல, இதில் வந்து ஃபஸ்ட்டு புழுவை கோர்த்துக்கலாம். புழுவை கோர்க்கிறது கொஞ்சம் பாவம் தான் மண்புழு. என்ன பண்ண, நீயும் கோர்த்துட்டியா? கோர்த்தாச்சுங்க புழுவை. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரெண்டும் கோர்த்துட்டான், அவன் நீட்டாக கோர்த்துருக்கான். நான் தான் எப்படி எப்படியோ கோர்த்துருக்கேன். சரி ஓகேங்க, போட்டு பார்க்கலாம். தூண்டில் வந்து போட போகிறோம். ஒரு வாளினா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எதுக்காகனா பெரிய பெரிய மீன் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. சரி போடுறோம், எப்படி மாட்டுதுன்னு பார்க்கலாம். போடுறோம். எவ்வளோ ஆழம் தெரில, ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து மாற்றிக்கலாம். முடிச்சா எது கடிக்குதா?
ஆ.
சின்ன மீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடிச்சு இழுக்குது தெரியுதா? இழுத்து பிரிச்சு ஒரு மீன் மாட்டிக்கிருச்சு. ஆனால் ரொம்ப சின்ன மீன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிருக்கேன். இந்த 1 ரூபா தூண்டில் 2 ரூபா தூண்டிலில் ஒரு சின்ன ஜிலேபி கண்டை தண்ணி பிடிச்சி இதிலேயே விட்டுற போகிறேன்.
இது கருப்பு கலர்.
இதிலேயே வந்து இருக்கட்டும். சரி ஓகே, அதுக்கடுத்து தூண்டில் போடலாம். சரி இன்னொருக்கு போடுறேன்.
போட்டாச்சு. கடிக்குதான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்டும் போட்டான். ஏதோ போட்டேனையும் கடிச்சிருது, ஆனால் மாட்டை தான் மாட்டிக்குது. மடிச்சவன் இதை கடிச்சு இழுத்துட்டு போகுது பாரு. ஏ கடிச்சு இழுத்துட்டு போகுதுடா. ஏ சூப்பர்ரா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்னோட கொஞ்சம் பெரிய மீனாக வந்து பிடிச்சிருக்கான். காட்டு நல்லா, இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. நல்லா தான், அதையும் எடுத்து போட்டுரு.
ம்.
கடிக்குது கடிக்குது, கடிச்சு இழுத்துட்டு போகுது. ஏய் பாருங்க, எனக்கு அநியாயத்துக்கு சின்னது மட்டும் தான் மாட்டுது. ஏய் எவ்வளோ சின்னதுன்னு பாருங்க, ரொம்ப சின்னது. சரி ஓகே, இதை போட்டுடலாம். எப்படியாவது ஒன்று ஓரளவு நார்மல் நாள் மாட்டும்னு பார்க்குறேன், மாட்ட மாட்டேங்குது. ஏய் சுத்திருச்சு.
சின்னது சின்னது.
ஓ சின்னது. அதாங்க எனக்கு என்ன ஏதோ இதாயிருச்சுங்க, சின்னதாக தான் மாட்டுது. எவ்வளோ சின்னதுன்னு பாருங்கங்க. தூரமாக போட்டால் மட்டும் தான் பெருசு மாட்டும் முழுக்க.
அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
அடி அடிச்சிட்டான். உனக்கு உனக்கு சின்னது தான்,
அதே சின்னது. ஆ.
பரவாயில்ல. ஆனால் கடிச்சு இந்த அளவுக்கு ஒன்று மாட்டிருக்கு.
ம்.
ஏய் மாட்டிருச்சு. பாத்துடா, தண்ணியிலே விட்டான்டா. இதை புழுவை கடிச்சு தின்னுட்டு போயிருந்துரும்.
ஆ, அதை உள்ள வரைக்கும் நல்லா சோறி வீட்டு. ஆ.
சின்ன மீனா? ஓரளவு பெருசு. மாட்டிக்கிச்சா?
ஆ.
பரவாயில்ல.
இந்த தூண்டிலையும் வந்து நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டுது. ஆனால் வந்து இந்த தூண்டிலே வந்து இந்த மாதிரி வந்து ஆற்று இதில் வந்து பிடிக்கிறதுக்கு போதுமானது தான். எதுக்காக அப்படின்னா இது நார்மலாக நம்ம போட்டாலே வந்து ரெண்டுலேயும் ஈக்குவலாக தான் மீன் மாட்டுது. ஸோ நம்ம வந்து புழுவை கோர்த்து போட்டாலே போதும், நல்லா மாட்டுதுங்க. இதில் வந்து பிடிச்ச மீன்கள் வந்து இவ்வளோ தான் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஆனால் இருக்கும் ஒரு 15 மீன் வரைக்கும் நாங்கள் பிடிச்சோம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மாட்டுச்சு பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தோம் பாருங்கள். எல்லாம் ஜிலேபி கண்டை இந்த இப்போ தெரியும் பாருங்கங்க. ஏய் தாவுது எல்லாம் வாளியை கொண்டு வந்ததுக்கு பரவாயில்ல, இவ்வளவு பிடிச்சிருக்கோம். இது வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏதாவது கிணத்துல இந்த மாதிரி போட்டோம்னா அதாட்ட க்ரோத் ஆகும். எல்லாம் ஜிலேபி கண்டை பாருங்க. ஒன்றே ஒன்று சின்னதும் கிடக்கு. சின்னதுன்னா எடுத்து வளர்க்கலாம், பெருசையுமே வளர்க்கலாம். இதை சாப்பிட முடியாது, ஏன்னா ரொம்ப சின்னது. எல்லாம் இருக்கிறதே இல்லை, இதுதான் பெருசு. ஏய் ஓடிடுச்சு. இதுதாங்க பெருசு இருக்கிறதுலே, ஓரளவு பெருசு. அதோட ஒன்று பெருசாக இருக்கும். இந்த இருக்குல்ல, இதுதான் இருக்கிறதே பெருசு. ஏ ஓடிடாத. இதுதான் இருக்கிறதுலே பெருசுங்க. அவ்வளோதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மீன் அவனுக்கு ஒன்று மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். மாட்டிருச்சு, இழுக்குதுடா எடுறி. ஆ மாட்டலை அது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூண்டில எவ்வளோ மீன் வந்து மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயும் நல்லா தான் மாட்டுது. எங்க இங்கே ஆற்று பாலத்தில் தண்ணி குறைஞ்சனால முன்னாடி வந்து சின்ன சின்ன மீன்களாக தான் இருக்குது. தூரமாக போட்டோம்னா எதுலையா சிக்கிருது. அதனால வந்து தூரமாக போட முடியல. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மண்டு தான் தெரியும். அதனால தூரமாக போட முடியலங்க. இங்கே வந்து இதில் போடுற வரைக்கும் சின்ன மீன்களை மாட்டிக்கிட்டே தான் இருக்குது. பார்த்துருப்பீங்க எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு 2 ரூபா தூண்டிலே இதுக்கு வந்து போதுமானது தான். இது வந்து நல்லா தூரமாக எரிஞ்சு பிடிக்கிறது, விரால் மீன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிடிக்கிறதுக்குன்னா இந்த மாதிரி தூண்டில் யூஸ் ஆகும். நம்ம தூண்டில் தாங்க பெஸ்ட்டு. ஒரு 2 ரூபாய்க்கு நம்மளாட்ட மாட்டி விடுறோமா பிடிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நாளை வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.